எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துல அவமானம் அப்படிங்கிறத வந்து சந்திச்சிருப்போம். யாராவது உங்கள் முகத்துக்கு நேராகவே உங்களை வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க. சில நேரங்களில் அவங்களோட செயல்களால் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்னாலேயோ செயல்கள்னாலேயோ அவமானப்படுத்தப்பட்டிருக்கீங்க, அந்த அவமானத்தை எப்படி கையாளுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே பலவிதமான சோதனைகள், சவால்கள், அவமானங்கள் எல்லாமே வந்து வரும். அதுவும் வந்து முக்கியமாக பெண்களாக பிறந்துட்டோம் அப்படின்னா ஆண்களை விட அதிகமாகவே அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் வந்து பெண்களுக்கு தான் வந்து நடக்கும். சாதாரணமாக ஒரு குழந்த பிறந்ததுலேருந்து அவங்களுக்கான கேள்விகள் வந்து ஆரம்பமாகுது. பிறந்த நேரத்திலேருந்து ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து அவங்களோட பெற்றோர்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து ஆகுது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான கேள்விகளை கேட்பாங்க. குழந்தை என்ன செய்யுது, சாப்பிட்றாளா, தவள ஆரம்பிச்சிட்டாங்களா, நடக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விகளும் குழந்தை பிறந்த நாளிலிருந்து ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரியாக சாப்பிடுதா குழந்தை, இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து கேள்வி அப்படின்னு மட்டும்தான் அவங்க வந்து நினச்சிக்கிறாங்க, சாதாரணமாக கேட்குறோம் அப்படின்னு. ஆனால் இதனால் வந்து அந்த பெற்றோர்களோ இல்லை கேட்கக்கூடிய குழந்தையோ கூட, குழந்தைக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து சில விவரங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகள்னால அதோட மனசு அப்படிங்கிறது கஷ்டப்படும். இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள்னால அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்னால நிறைய பேர் வந்து அவமானப்படுத்தப்படுறாங்க. அது வந்து நமக்கு வந்து தெரியறதில்ல. நம்ம சாதாரணமாக கேட்கக்கூடிய கேள்விகள்னால அவங்க அவமானப்படுறாங்க, அவங்க அதை வந்து கஷ்டமாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியறதில்ல. முக்கியமாக வந்து இந்த கேள்விகளெல்லாம் ஒருத்தர்கிட்ட கேட்குறது வந்து பார்த்தோன்னா ஒரு பெண் தான். அடுத்தடுத்து அதே மாதிரி ஒரு குழந்தைய வந்து வளர ஆரம்பிக்கும் போது அடுத்தடுத்து கேள்விகள் வந்து எழுப்பப்படும். குழந்தைய வந்து ஸ்கூல் சேர்த்தாச்சா, என்ன படிக்கிறா, இந்த ஸ்கூலில் சேர்க்காம வேறு ஸ்கூலில் சேர்த்துருக்கலாம், இந்த மாதிரி வந்து அவளை படிக்க வச்சுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் குழந்தை வளர வளர பெரிய பொண்ணு ஆகுறதுலேருந்து, ஒரு பெண் அப்படின்னா பெரிய பொண்ணு ஆகுறதுலேருந்து, ஒரே பையன் அப்படின்னா அடுத்து என்ன படிக்க வைக்க போகிறீங்க, இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கேள்வியாக வந்து எழுந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக வந்து இந்த கேள்விகள்லாம் கேட்குறவங்க நம்ம சொந்தக்காரங்க, சுற்றி உள்ளவங்க அந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. சில பேருக்கு நம்மளோட சூழ்நிலைகள் வந்து தெரிஞ்சாலுமே நம்மளை வந்து புண்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அதிகமாக கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை வளர வளர ஒவ்வொரு கேள்விகளையும் இந்த சமுதாயத்திலேருந்து அந்த குழந்தை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அடுத்து வந்து கல்யாண வயசாயிடுச்சு அப்படின்னா கல்யாணம் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறது, இல்லை அவங்க படித்து முடிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா வேலைக்கு போகிறாங்களான்னு கேட்க வேண்டியது, அதுவே வந்து வேலை பார்க்குறாங்கன்னா என்ன வேலை, எவ்வளோ சம்பளம் அப்படின்னு கேட்க வேண்டியது. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையினாலையுமே ஒருத்தரை வந்து அவமானப்படுத்துறது.
அதே மாதிரி வந்து சாதாரணமாக வேலை அப்படிங்கிறது வந்து வந்துச்சுன்னா, படித்ததுக்கு தகுந்த வேலை இல்லை அப்படின்னா அவங்கள வந்து அதிலே கேள்வி கேட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுத்த வேண்டியது. இந்த மாதிரி இந்த படிப்பு படிச்சுட்டு எதுக்காக இந்த வேலை பார்க்குற, இதனால் வந்துட்டு உனக்கு என்ன யூஸு, நீ படித்ததுக்கு தகுந்த வேலை பார்க்கலாம்ல, அதனால் சம்பளம் அதிகமாக கிடைக்கும் உனக்கு. ஆனால் வேலை அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு வந்து திருப்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினப்போம். எந்த ஒரு வேலையுமே வந்துட்டு நம்மளை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும், நமக்கு வந்து அந்த வேலையில் கஷ்டம் இருக்கக்கூடாது, அந்த மனசளவில் வந்து கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினப்போம். ஆனால் அதெல்லாம் கேள்வி கேட்குறவங்களுக்கு புரிகிறதில்லை இல்லையா? அவங்க கேட்குற கேள்வி எல்லாமே என்ன, அதிக சம்பளத்துக்கு வந்து வேலைக்கு போகலாம், நீ பார்க்குற வேலை உன்னோட சம்பளம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்கு வந்து பத்தாது, அதனால் நீ எதுக்காக இந்த வேலை பார்க்குற அப்படின்னு. ஆனால் நமக்கு தெரியும் அந்த வேலை வந்து நமக்கு நிம்மதியை கொடுக்கும், நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நம்மளோட வீட்டுக்கு தேவையான பண வரவை அது கொடுக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அடுத்தவங்க கேட்கும்போது வந்து நமக்கு வந்து பதில் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு மாதிரி நின்றுவோம். சில நேரங்களில் சில பேர் வந்து பேசுகிற பேச்சை பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு பதிலுமே நம்மளால் சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான் வந்து நிற்போம். ஆனால் இப்படிப்பட்டவங்க கிட்ட ஃபஸ்ட்டு வந்து நம்ம அமைதியாக இருக்கிறதே வந்து நல்லது. அதே மாதிரி தான் அடுத்து கல்யாணம்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. கல்யாண விஷயம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது எந்த ஒரு மாப்பிள்ளை, ஒரு பொண்ணாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு மாப்பிள்ளைன்னு சொல்லி கேட்பாங்க. மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காங்க, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா ஆரம்பித்து கடைசி வந்துட்டு இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் நீங்கள் பார்த்தீங்களா, இதை விட பெட்டரான மாப்பிள்ளைலாம் எனக்கு இருந்துச்சு தெரிஞ்சுது, அந்த மாதிரி நான் என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேனே. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேசுகிறவங்க இருக்காங்க. அடுத்ததாக ஒரு கேள்வி வரும், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமே எப்போ குழந்தை அப்படிங்கிற கேள்வி. இது பாருங்கள், ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அதுக்கு கல்யாணம் முடிஞ்சு அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்குமே இல்லை, அடுத்தடுத்து அந்த குழந்தை வளர்ந்து படிக்க வச்சு இது வந்து அப்படியே வந்து ரொட்டேட் ஆகிட்டே வந்து இருக்குது. என்னதான் காலங்கள் வந்து மாறினாலுமே, விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் இருந்தாலுமே இந்த மாதிரி கேள்வி கேட்குற மனுஷங்க வந்து மாறுறதே இல்லை. அதுவும் முக்கியமாக வந்து பெண்ணை கஷ்டப்படுத்துறது இன்னொரு பெண் தான் நினைக்கிறப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குல்ல. ஏன்னா ஒரு பெண்ணோட மனசு பெண்ணுக்கு புரியும்னு சொல்லுவாங்க. பெண்ணோட வலிகள் என்னென்ன அப்படிங்கிறது இன்னொரு பெண்ணுக்கு வந்து தெரியும். தெரிஞ்சிருந்துமே ஒரு பெண்ணை வந்து கஷ்டப்படுத்துறது வந்து இன்னொரு பெண் தான். இந்த மாதிரி அவங்க எழுப்பக்கூடிய ஒவ்வொரு கேள்வியுமே அவங்களுக்கு வந்து ஒரு அவமானம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறதே இல்லை. சில இடங்கள்ல, ஒரு முக்கியமான இடங்கள்லாம் கூட சில பேரை வந்துட்டு கேள்விகள் கேட்டு வந்து அவமானப்படுத்திடுவாங்க. ஒரு 2-3 பேர் வந்து பக்கத்தில் நிற்காங்க, அந்த மாதிரி இடத்துல இவங்களால வந்து பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இடத்துல வந்து இவங்களை அவமானப்படுத்திடுவாங்க கேட்கக்கூடிய ஒரே கேள்வியில். அவங்க சாதாரணமாக கேட்டதாக தான் நினப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து கேட்டது இவங்களுக்கு எவ்வளோ அவமானமாக இருந்திருக்கும், அதை வந்து அவங்க யோசிக்க போகிறதே இல்லை. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். இது மட்டும் இல்லாமல் பண ரீதியான பிரச்சனைகள், அந்த பண பிரச்சனையை வச்சே நிறைய வந்து அவமானங்கள் நம்ம வந்து சந்திச்சிருப்போம். அதே மாதிரி சொந்தங்களால் நிறைய அவமானங்களை வந்து நம்ம சந்திச்சிருப்போம். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து கண்டிப்பாக முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லினா அமைதியாக இருக்கிறது தான். நம்ம அமைதி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய சக்தின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து அமைதியாக அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னாலே அடுத்தடுத்த கேள்விகளை வந்து அவங்க வந்து எழுப்ப மாட்டாங்க, அடுத்தடுத்த வார்த்தைகள் வந்து அவங்க பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துருங்க. இல்லை வேறு ஏதாவது வந்து யாராவது கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வேறு ஏதாவது வந்து பேச்சை மாற்றிட்டு போயிடுங்க. அவங்களுக்கு வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்காதிங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்களோட பேச்சு, அவங்க பேசுகிற பேச்சுனால உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, உங்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோபப்படாதீங்க. அந்த இடத்துல கோபப்பட்டோம் அப்படின்னா நம்மளை இன்னுமே அதிகமாக வந்து அவங்க அவமானப்படுத்துவாங்க. இல்லை நம்ம வந்து கோவப்படுறோம் அப்படின்னா அதையே அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த இடத்துல நம்ம கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் கோவப்படாமல் கொஞ்சம் வந்து அந்த இடத்துல அமைதியாக போயிட்டோம் அப்படின்னா நல்லது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, உங்களை ஒருத்தர் ஒரு இடத்துல அவமானப்படுத்துகிறாங்க, இல்லை ஏதாவது கேள்விகள் உங்கள்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, உங்களை பற்றின கேள்வி, அதாவது நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு குறை அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத பற்றி கேள்வியாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உங்களால் பதில் சொல்ல முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு விளக்கம் கொடுக்காதீங்க. அதாவது அவங்க கேள்விக்கு தகுந்த பதிலை வந்து நம்மளால் கொடுக்க முடியல, ஆனால் நம்ம வேறு ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் மூலமாக, வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதை புரிய வைக்கணும்னு சொல்லி நினைப்போம். அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. நம்ம என்ன தான் வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களுக்கு வந்து புரியாது. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருந்தால் அந்த மாதிரி ஒரு கேள்வியை நம்மக்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. உங்களை பற்றி வந்து உங்களுக்கு தெரியும், உங்களோட எண்ணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரியும், உங்களுக்கு வந்து தெரியும். அந்த எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு தெரிகிறதுக்கு அவங்க தகுதி வாய்ந்தவங்க கிடையாது. அதனால் யாருக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அவங்களுக்கு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காதீங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து முன்னக்கூட்டியே வந்து சொல்லியிருப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறவங்க வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஒன்று நம்ம சொந்தக்காரங்க, இல்லை சுற்றி உள்ளவங்க, அந்த மாதிரி தான் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சதுனால அந்த பிரச்சனைகளை பற்றியோ இல்லை நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இன்னுமே அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. ஆனால் நம்ம முதல்ல ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணியிருப்போம். நம்மளை பற்றின விஷயங்களை கொஞ்சமாக நம்ம வந்து சொல்லியிருப்போம். அவங்கக்கிட்ட ஃபுல்லாக சொல்லலைனாலும் கொஞ்சமாக வந்து சொல்லியிருப்போம். இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருப்போம். அந்த மாதிரி ஒரு தப்பை வந்து பண்ணாதீங்க. என்றைக்குமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறையோ நம்மளோட வீக்னஸை முக்கியமாக வந்து வெளியில் வந்து காட்டாதீங்க. ஏன்னா அதையே வந்து அவங்க ஒரு பிரச்சனை மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட வந்து அதையே திரும்ப திரும்ப கேட்டுட்ருப்பாங்க. இதனால் நம்ம மனசு கஷ்டப்படும், நம்ம வந்து அதை நினச்சி வந்து ஒரு மாதிரி கவலைப்படுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறதில்ல. இதனால் நம்மளை மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்துகிறதா அவங்களே வந்து நினச்சிப்பாங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த கேள்விகளை வந்து உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்பாங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறையோ நம்மளோட வீக்னஸோ எதுவுமே நாம் வெளியில் சொன்னோன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரியும். நம்மக்கிட்ட ஒரு குறை இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம அடுத்தவங்க கிட்ட காட்டிக்காமல் இருந்தாலே பாதி பிரச்சனை வந்து இருக்காது. கண்டிப்பாக நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து தெரியவே கூடாது. அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். இதனால தான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நம்மளோட குடும்ப விஷயத்தையோ நம்மளோட பிரச்சனையோ வெளியில் யாருக்கிட்டேயும் போய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயத்தையுமே யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும், கடன் பிரச்சனை, அந்த மாதிரி சொந்தக்காரங்களால் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, ஒருத்தரை பற்றி உள்ள பிரச்சனையை இன்னொருத்தர்கிட்ட வந்து போய் சொல்லாதீங்க. இந்த மாதிரி ஒரு தப்புமே வந்து பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய, அதாவது நமக்குள்ளே நம்மளோட சொந்தங்களுக்குள்ளே ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தாலும் கூட அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஃபேவராக வந்து பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்டே இப்போ சொல்லி கொடுத்துருவாங்க, நம்ம இப்படி சொன்னோன்னு. இந்த மாதிரி வந்து பண்ணும்போது நமக்குமே அது வந்து கஷ்டமாயிடும். ஏன்னா அவங்கள நம்ம ஃபேஸ் பண்ண முடியாது அடுத்து. அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து நடக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. குடும்ப பெண்ணாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க வாழ்க்கையில். ஒரு டைம் வந்து நம்ம அதை சந்திச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் அதை நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து மாற்றிக்கணும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து அதில் அனுபவப்பட்டிருப்போம். அதனால் அடுத்த டைம் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு கண்டிப்பாக அதிலேருந்து வெளியில் வந்துடணும். அதனால் பொதுவான விஷயங்களை வந்து ஒருத்தர்கிட்ட பேசுகிறது தப்பு இல்லை. ஆனால் அடுத்தவங்கள பற்றின விஷயமோ இல்லை நம்மளை பற்றின விஷயமோ யார்கிட்டையுமே வந்து சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்லாமல் இருந்துட்டாலே பாதி நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இதில் வந்து தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கு ஒரு குறை இருக்குது, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு யார்கிட்டையும் நம்ம வந்து காட்டிக்காமல் இருந்தாலே போதும். அப்படின்னாலே அவங்க நம்மளை வந்து அவமானப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு குறை இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியிறப்போ தான் அதை சொல்லியே நம்மளை வந்து அவமானப்படுத்துவாங்க. அந்த மாதிரி நமக்கு அது ஒரு குறையாவே தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து காட்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து நம்மளை அவமானப்படுத்த அவங்களுக்கு வாய்ப்புங்கிறது இருக்கவே இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் வந்து இருக்காங்க. அவங்க அப்படி தான் மேரேஜ் ஆகி அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. ஆனால் அதை வந்து நிறைய பேர் வந்து கேட்கும்போது, எத்தனை வருஷம் ஆகுது உங்களுக்கு கல்யாணம் ஆகி, எதுக்கு இன்னுமே குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறப்போ அவங்க அதை வந்து ஒரு குறையாக வந்து சொல்லவே மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது, நாங்கள் இன்னும் எங்களோட வாழ்க்கையை எங்கள் குழந்தைக்காக யோசிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு குழந்த மட்டும்தான் சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லை, அதே மாதிரி குழந்த இல்லைங்கிறது ஒரு குறை அப்படிங்கிறதும் இல்லை. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பதிலை வந்து சொல்லுவாங்க. அவங்களோட பேச்சிலே அதை வந்து சொல்லிடுவாங்க. இதனால் கேட்குறவங்க வந்து அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட திரும்ப அந்த கேள்வியை வந்து கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி யாரும் வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா சாமர்த்தியமாக நமக்கு பதில் சொல்ல தெரியணும். அதே மாதிரி சில பேர் வந்துட்டு வாடகை வீட்டில் வந்து இருப்பாங்க, சில பேர் சொந்த வீட்டில் இருப்பாங்க. சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில பேர் வந்துட்டு ரொம்ப திமிராக வாடகை வீட்டில் இருக்கவங்கள பார்த்துட்டு உங்களுக்கு வீடு இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க.
ஏதாவது ஒரு பிளான் பண்ணி உங்களோட வீட்டை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதானே, சொந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுக்க வேண்டியதானே, இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை கேட்டால் அவமானப்படுத்துவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து பதில் சொல்லணும். என்ன அப்படின்னா, சொந்த வீட்டில் இருந்தாலும் கூட எனக்கு கிடைக்காத சந்தோஷம் இங்கே எனக்கு கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு குறையாக நம்ம யாருக்கிட்டேயும் நம்ம வந்து காட்டிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அது குறையாவே இருந்தாலுமே மற்றவங்கக்கிட்ட அது ஒரு குறையாக வந்து காட்டிக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து மற்றவங்கள சமாளித்தாலே போதும். அடுத்ததாக பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்களே நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், கோவப்படாதீங்க, கத்தாதீங்க, அமைதியாக போங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டே உங்களை அவமானப்படுத்துகிறாரு, இல்லை நீங்கள் ஒரு அம்மாவாக இருக்கீங்க, உங்களோட குழந்தைங்க உங்களை அவமானப்படுத்துகிறாங்க, அதாவது கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்க உங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணாதீங்க. பதிலுக்கு பதில் வந்து பேசாமல் அமைதியாக இருங்க. அந்த அமைதியே வந்து அவங்கள தோற்கடிக்கும். நிறைய இடங்களில் வீட்டில் உள்ளவங்களே, அதாவது ஹஸ்பண்டோ இல்லை குழந்தைங்களோ வந்து நம்மளை அவமானப்படுத்தும் போது ஹஸ்பண்டை விட்டோ இல்லை குழந்தைங்கள விட்டோ விலகி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. உணர்ச்சி பூர்வமாக அவங்கக்கிட்டேருந்து விலகுங்க. அதாவது அவங்கக்கிட்ட வந்து அன்பு காட்டுங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஏதாவது உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நேரத்தில் மட்டும் நம்ம வந்து விலகிக்கிறது நல்லது. அடுத்ததாக உங்கள் மேலே நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க. உங்களோட மன அமைதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சு உங்களோட மன அமைதியை தக்க வச்சுக்கோங்க. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, நமக்கு நெருங்கிய உறவாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நம்மளை காயப்படுத்தும் போது நம்ம விலக வேண்டியது அவங்கக்கிட்ட இருந்து இல்லை, அவங்களோட வார்த்தைகள் கிட்ட இருந்து தான். அவங்க நம்மளை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வார்த்தைகள் கிட்ட இருந்து மட்டும் நம்ம விலகி இருந்தோன்னா போதும், நம்ம மனசுக்கு ஒரு தெளிவு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடத்துலையும் அவமானம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. இது வரைக்கும் நம்ம சந்தித்த அவமானங்கள் எல்லாமே நமக்கு ஒரு பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அதிலேருந்து வெளியில் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.